அஸ்வெசும தொடர்பிலான ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அஸ்வெசும தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்றதுக்காக நிறைய பேர் எங்களோடு இணைந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லோருக்குமே எங்களுடைய நன்றிகள். எங்களுடைய நோக்கம் உங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை தரணும். நீங்கள் குழம்பக்கூடாது. கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்கள் வர்ற நேரத்தில் என்ன மாதிரியான செய்திகள் வருகிறது அப்படிங்கிறத தர நோக்கத்தில் தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். எனவே இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்வெசும பெப்ரவரி கொடுப்பனவு வந்துட்டு அதென்ற மார்ச் கொடுப்பனவு எப்போ வரப்போகிறது அப்படிங்கிற தகவல்களோட இந்த காணொலியில் நம்ம சில விஷயங்களை வந்து பேச போகிறோம். சரி, இந்த அஸ்வெசும கொடுப்பனவு பிப்ரவரி மாதத்துக்காக ஏற்கனவே வரவு வைக்கப்பட்டு நம்ம சொன்ன மாதிரியே 13ஆம் தேதி காலை நேரத்தில் அஸ்வெசும கொடுப்பனவு உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு, எனவே அஸ்வெசும கொடுப்பனவு யாருக்கெல்லாம் வந்துச்சோ வந்தவங்க உடனே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்எம்எஸ் வந்திருக்கு, நாங்கள் பேங்க்குக்கு போகல, ஆனால் எங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கு, எங்களோட அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துட்டு அப்படின்னு சொன்னால், அப்படி ஒரு எஸ்எம்எஸ் வந்துருந்துச்சுன்னா இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ பார்க்குறவங்கலாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சா இல்லையா, அல்லது நீங்கள் பேங்க்குக்கு போயிட்டு காசு எடுத்து நின்றீங்க அப்படின்னு சொன்னால் நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் அந்த காசு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சில பேருக்கு பேங்க்கில் இருந்த எஸ்எம்எஸும் வரல, இன்னும் காசு வரல, நாங்கள் போயிட்டு செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உங்களோட பேங்க்குக்கு வரதுக்கு லேட் ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கு வரும். அப்படின்னு சொன்னால் நாளை காலையில் உங்களுக்கான அந்த கொடுப்பனவு வந்துடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ வந்து ஜனவரி மாதம் 20ஆம் 21ஆம் தேதிக்கு பிறகு வந்துருந்துச்சு. பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு வந்திருக்கு. எல்லாரோட கேள்வியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்ச் மாதம் எத்தனையாம் தேதி வரும் அப்படிங்கிறது. இப்போது ஜனவரி மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி மாதம் முடிஞ்சது கிட்டத்தட்ட 31 நாட்கள். அந்த மாதம் ஃபுல்லாகவே 31 நாட்கள். அதனால் 20ஆம் தேதி 21ஆம் தேதி மட்டும் வந்துச்சு, நம்ம பேங்க்கில் எடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. பிப்ரவரி மாதம் மொத்தமாகவே 28 நாட்கள் தான் இருக்குது. அப்போ நாட்கள் குறைவாக இருக்கிறனால வெளியாகவே போட்டாங்க. அப்போ மார்ச் மாதம் எத்தனையாம் தேதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இப்போவே கேட்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. மார்ச் மாதம் மொத்தமாக 31 நாட்கள் இருக்கிறனால அநேகமாக அந்த நாட்கள் எப்போ வரும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அது பற்றிய தகவல்கள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் நிச்சயமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். எனவே அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக தொடர்ந்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. அதோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அஸ்வெசும தொடர்பிலும் ஏதாவது கொடுப்பனவுகள் தொடர்பில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளை கேளுங்க. அந்த கேள்விகளுக்குரிய விடைகளை தேடி பார்த்து நான் காணொலியாக பதிவிடுறதுக்கு தயாராக இருக்கேன். எனவே அஸ்வெசும கொடுப்பனவை யாரெல்லாம் பிப்ரவரி மாதத்துக்காக கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டீங்களோ, யாரெல்லாம் பேங்க்கில் போயிட்டு காசு எடுத்தீங்களோ எடுத்தவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.